இந்த திரைப்படம் வந்து இப்போ திரையரங்களை நல்லபடியாக போய்ட்டுருக்கு பிரசன்ட் மீடியா நண்பர்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த சிந்த திரைப்படத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தது அதுக்கு முதல்ல நன்றி நிறைய மீடியா நண்பர்கள் வந்து கம்பேக் சுசீந்திரன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு ரொம்ப நாள் கழித்து அந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்ரமணியன் ஸோ என்னுடைய தயாரிப்பாளருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தனஞ்சயன் சார் இந்த படத்தை வந்து நல்லபடியாக கிட்டத்தட்ட எரநூறு தியேட்டர்ஸ் மேலே வந்து ரிலீஸ் பண்ணாரு ஸோ தனஞ்சயன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் என்னுடைய தேங்க்யூ ரொம்ப குறிப்பாக இமான் பிரதர்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர் இந்த படத்துக்கு நீங்கள் கொடுத்த சாங்ஸ் ரீ ரெக்கார்டிங் என்னுடைய டிஏபி ஆனந்த் அவுட் ஸ்டாண்டிங்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸோ ஃபில் மாதிரி இருக்குது நாங்கள் யார் நிறைய பேருக்கு கேமராமேன் யாருன்னு கேட்டாங்க ஸோ ஸோ என்னுடைய ஆனந்த் பிரதருக்கும் என்னுடைய நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் குறிப்பாக வந்து ஒரு அர்ஷன் மாதிரி ஒரு கோஆர்டினேட்டர் மாதிரி மாதிரி எங்கூட இருந்து எல்லா வேலையிலும் இழுத்து போட்டு செஞ்ச என்னுடைய எடிட்டர் தியாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய அர்ஷன் என்னுடைய டீம் ராஜபணி என்ன இளங்கோ சூர்யா குமரன் மிஸ்டி தேஜா சக்தி எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய என்னுடைய அர்ஷன் டீம் எல்லாருக்கும் என்னுடைய இந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தில் வந்து ஜெகவீர் வந்து ஹீரோவா அறிமுகப்படுத்தியிருக்கேன் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஜெயவீர் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவார் நான் பிலீவ் பண்ணுறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்னுடைய அத்தன் டெக்னிஷியன்ஸுக்கும் லைட்மேன்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி மொத்தமாக இந்த படத்துக்கு வந்து நிறையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண என்னுடைய ப்ரொடக்ஷன் டிசைனர் முருகேஷ்க்கும் என்னுடைய நன்றியை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்தை வந்து ஒவ்வொரு முறையும் வந்து நான் கேட்கும் போதெல்லாம் வந்து சதீஷ் வந்து சார் பண்ணிடலாம் சார் பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு எனக்கு எப்பயுமே வந்து ரொம்ப பாசிட்டிவா மக்கள் மத்தியில் வந்து உங்களை வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மீட்டிங் ஏற்படுத்தி கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து எனக்கு வந்து இந்த ப்ரொமோஷனுக்காக ரொம்ப ஹெல்ப் பண்ண அப்படி ஸோ சதீஷ்க்கு இந்த நேரத்தில் நன்றி நிறைய மேடையில் வந்து ஒரு ரெண்டு பேரை மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டே இருந்தேன் நான் சொல்லணும்னு நினப்பேன் சம்டைம்ஸ் அது அறியாமலே மிஸ் ஆயிருக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து நடக்குதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக அந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றி அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான ஒரு லுக் உருவானதுக்கு காரணமே இந்த படத்துடைய போஸ்டர் டிசைன் நிறைய பேர் கேட்டாங்க யாருன்னு இந்த போஸ்டர் டிசைன் டிசைனர் யாருன்னு கேட்டாங்க அப்புறம் நம்பர்லாம் கூட நிறைய டேரக்டர்ஸ் வாங்கினாங்க ஸோ போஸ்டர் டிசைனர் கார்த்திக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஸோ மக்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க என்னுடைய நண்பர்கள் என்னுடைய இயக்குநர்கள் படம் பார்த்துட்டு வந்து சப்போர்ட் பண்ணாங்க என்னுடைய சக இயக்குநர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் வந்திருக்க பிரசன் மீடியா எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் டூ கே லவ் ஸ்டோரியோட சக்ஸஸ் மீட்டில் உங்கள் எல்லாரையுமே பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் படத்தில் பவிங்கிற கேரக்டரை இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ரொம்ப நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கீங்க அதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியம் சார் அண்ட் என இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஸோ ஃபர்ஸ்ட் படத்துல ஒரு அழகான ஒரு கேரக்டர் மூலியமா இன்ட்ரடியூஸ் பண்ண சுசேந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி அண்ட் டிஓபி ஆனந்த் கிருஷ்ணன் சார் ஸோ விஷுவல்ஸ்ல எல்லாரையுமே ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு அதுக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி அண்ட் என் கோஆஆக்டர் ஜெகுவீர் சார் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு சக்சஸ் ஆனதுக்கும் ஒரு மெயின் ரீசன் அதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் க்ரூ எல்லாமே சோ அவங்களுக்குமே ஒரு ரொம்ப பெரிய நன்றி இது மட்டும் இல்லாம எனக்கு மாரல் சப்போர்ட்டா இந்த ஜேர்னில இருந்துட்டே இருக்கிற என் ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி இதே லவ் அண்ட் சப்போர்ட் நீங்க இன்னுமே எல்லாருக்குமே இதுல நடிச்ச எல்லாருக்குமே அப்கமிங் சக்சஸா இருக்கட்டும் ப்ராஜெக்ட்ஸ்க்கு நீங்க இதே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ அடுத்து நான் பேச அழைக்கிறோம் தொலைதில் சென்று தொலைந்து போகும் காவல் நினைவுகளை கொன்று தின்றும் இந்த காவலின் பதிவுகளை தன் முதல் படத்தில் ஒவ்வொரு காட்சிக்கும் உண்மை சேர்த்த ஹீரோ ஜகவீர் கடவுளுக்கு வணக்கம் முதல்ல இந்த நல்ல திரைப்படத்தை பப்ளிக்கு ஃபேன்ஸ்க்கும் ஒரு பெரிய திரைப்படத்துக்கு எப்படி ஒரு ரீச் கிடைக்குமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு மிக்க மிக்க நன்றி அப்புறம் என்னோட ஃபேன்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே முதல் திரைப்படமாக இருந்தாலும் இவ்வளோ அன்போர்டு என்னை வரவேற்று அவ்வளோ மெசேஜஸ் வருது இன்ஸ்டாகிராம்ஸ்லாம் எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பு கிடைச்சிது எனக்கு அதற்கும் ரொம்ப நன்றி ஸோ அதற்கு முக்கிய காரணமாக இருந்த ப்ரெசன்ட் மீடியா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூசர்ஸ் ரிவியூவர்ஸ் அண்ட் யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நன்றி இந்த படத்து மட்டும் இல்லாமல் எல்லா படத்துக்கும் அதை மாரி சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்புகிறேன் நன்றி கொஞ்சம் நன்றி லிஸ்ட்டு எக்ஸ்ட் நிறைய இருக்குது ஏன்னா முதல் படம் எனக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்டுக்கங்க முதல் முதல் என்னை இன்ட்ரொடியூஸ் பண்ணேன் மை டேரக்டர் மை அண்ணா சுசீந்திர அண்ணனுக்கு வந்து ரொம்ப நன்றி அவங்க ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் என்னோடய ப்ரொடியூசர் மை ப்ரொடியூசர் விக்னேஷ் சுப்ரமணியம் அண்ட் டீம் அவங்களுக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை நல்லபடியாக தேட்டருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண தனஞ்சயன் சார் அண்ட் டீம் அவங்களுக்கு நன்றி அப்புறம் டிஆர்வா சதீஷ் அண்ணன் ரொம்ப ஜெகதீஷ் அவருக்கும் நன்றி முக்கியமா இந்த படம் முதல் முதல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு முழு காரணமாக இருந்த திருப்பூர் தமிழ்மணி அண்ணனுக்கு இந்த நன்றி சொல்ல கருமப்பட்டிருக்கேன் அப்புறம் முக்கியமா பிரபு சாலமன் சார் எனக்கு முன்னிலிருந்தே இந்த இண்டஸ்ட்ரி வந்ததிலேருந்து கைட் பண்ணி என்னை இதுவரையும் கொண்டு வந்ததுக்கும் இந்த படம் பார்த்து நல்ல ரிவியூ கொடுத்து என்ன என்கரேஜ் பண்ணதுக்கும் அவருக்கும் ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன் காஸ்டிங்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி முக்கியமா சுமார் மூஞ்சி குமாரா இருக்கிற என்ன ஒரு அழகா காமிச்ச டிஓபி ஆனந்த் பிரதருக்கு நன்றி அதுமாரி தியாகு பிரதருக்கு நன்றி அப்புறம் நிறைய நிறைய பேர் எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் நன்றி ராஜ் நன்றி அப்புறம் முக்கியமாக இதுல வந்து எல்லா இந்த டீமை தாண்டி நான் முதல் முதல் இந்த திரைப்படத்துக்கு வரதுனால எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அதில் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரெண்டு டைப் இருக்கிறாங்க ஆஸ்திரேலியாலையும் இருக்கிறாங்க இங்க இருக்காங்க நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க ஃபினான்ஷியலாகவும் சரி மாரோலாவும் சரி ஸோ அவங்க நேம் இங்கே சொல்லணும்னு கடவுள் குரூப் போடுறேன் ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல முடிச்சிடுறேன் விஷ்ணு பிரதர் அண்ட் ஃபேமிலி சத்யன் குணசீலன் அண்ட் ஃபேமிலி தனி அண்ட் ஃபேமிலி ஹரி அண்ட் ஃபேமிலி திவ்யா பிரியா பது ரஜிதா சோனி ஹாரி கிருஷ்ணா அண்ட் ஃபேமிலி இங்கே லோக்கல்ல எனக்கு ஃபுல்லாக இருந்த நஷித் ஜி அரவிந்த் அண்ட் ஃபேமிலி பாப் சாரா செல்வம் சபரி நவாஸ் நாசியா செந்தில் அண்ணா அங்கிள் அண்ட் விஜய் அண்ணபூர்ணா இதுமாரி நிறைய பேர் இருந்ததுனால தான் என்னால் இவ்வளவு தூரம் வர முடிஞ்சது ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீடியா அண்ட் பிரெஸ்க்கு ரொம்ப நன்றி சொல்லிவிட வரேன் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் மீடியா வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு இட் ஹஸ் பிளே பிளேட் அ மேஜர் ரோல் தேங்க்ஸ் டு மை டிரக்டர் சுசீந்திரன் சார் ஃபார் வில்லிங் டு இன் திஸ் ஃபிலிம் அண்ட் ஐ ஹவ் சம்திங் டு டெல் ஏன்னா ஒரு கன்வென்ஷன் ஒன் வந்து இருக்கு இப்போ ஒரு ஒருத்தரோட உடல் வாகு வந்து ஜீரோ சைஸ்டாவோ இல்ல வந்து ஒல்லியா இருக்கிறது வந்து ஒரு அதான் ஃபிட் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து நிலவுது நிறைய இடத்துல அப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ்ட் பர்சனா இருக்கிறது அதை வந்து திரையில நம்ம இயக்குனர் தான் வந்து கேப்டன் ஆஃப் தி ஷிப் அவங்க டிசிஷன் கொடுத்தாதான் தான் அந்த ஒரு ஹியூமனால அந்த கேரக்டரை வந்து அந்த ப்ளே பண்ண முடியும் அப்போ அது அது அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் வந்து அங்கே இல்லை பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்கு நம்மளோட எழுத்துக்கு வந்து இவங்களால உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு டைரக்டர் வந்து நம்பினா அவங்கள அவங்கள உள்ள கூப்பிட்டு வர்றதுக்கான அந்த சுதந்திரமும் அந்த அளவுக்கான ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கும் உள்ள டைரக்டரா எனக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லா நான் ஃபீல் பண்றேன் அதை வந்து நான் டெய்லி பேசிஸ்ல எல்லா இடத்துலயுமே பாக்குற ஒரு விஷயம் நம்ம நம்ம வந்து ஒரு ஆடிஷனுக்குள்ள போறோம்னாலோ இல்லை நம்ம பிக்சர்ஸ் ஷேர் பண்றோம்னாலோ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மனுஷங்க வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் லைஃப் ஸ்டைல்ல இருந்தோ அவங்க ஒரு ஒரு இடங்கள்ல இருந்தும் ஒரு ஒரு சூழல்லேருந்தும் அவங்க வந்திருப்பாங்க அது இன்னொருத்தரோட உடலை வந்து கமெண்ட் பண்ணி சொல்றது அது அவங்க ஆரோக்கியமான மனநிலை மேல சொன்னாலும் அன்போடு சொன்னாலுமே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பர்சனலான விஷயமாதான் நான் நான் என்னோட ஒபீனியன்ல தோணும் அப்போ முடிஞ்ச அளவுக்கு அன்பா கொடுத்தாங்க எங்களுக்கு டைரக்டர் வந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க உங்களோட ஒர்க் நீங்க பண்ணுங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா சொன்னாங்க அந்த ஃப்ரீடம் கொடுத்ததுனால தான் எங்க எல்லாராலையும் பர்ஃபார்மும் பண்ண முடிஞ்சிச்சு தட் இஸ் ஆல்சோ அன் அமேசிங் திங் தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபார் சூஸிங் மீ சார் ஃபார் பிளேயிங் காயத்ரி இன் டூ கே லவ் ஸ்டோரி இட் இஸ் அ வெரி பியூட்டிஃபுல் கேரக்டர் It is definitely a very memorable character in my career, and thanks to my uh, producer Vignesh Subramaniam, he has uh, taken a. <coughs> uh, okay, only it's a very big leap for him. Uh, so many struggles and so many things, so many challenges, I could say, we all face together uh, along the process, and you are gonna rock, like everybody is already on it. அண்ட் தேங்க்ஸ் டு ஜெகவீர் ஹி ஓகே ஃபர்ஸ்ட் டைம் ஃபிலம் பண்ணுற மாதிரி இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணோம் என் கூட ஃபிலம் பார்த்த என்னோட சைட்லேருந்து எல்லாருமே கூட அந்த ஃபீட்பேக் சொன்னாங்க ஆல் தி பெஸ்ட் விஷஸ் டு யூ மை டிபி ஆனந்த் கிருஷ்ணா டிட் அண்ட் அமேசிங் ஜாப் எல்லாரையுமே அவங்களோட பெஸ்ட்டாக அந்தந்த சினாரியோஸோட சேலஞ்சஸ் எல்லாத்தையும் தாண்டி பியூட்டிஃபுல்லா கலர் பேலட்லேருந்து ஒரு ஒரு சீனோட லைட்லேருந்து எல்லாமே பிளண்ட் ஆகி ஒரு தனி ஒரு அழகான ஒரு ஸ்டோரி டெல்லிங்கா எல்லாத்தையும் இணைச்சதுல டிபி பிளேட் வெரி மேஜர் ரோல் அண்ட் வி ஆர் ஆல்சோ தேங்க்ஃபுல் ஆன் பிஹாப் ஆஃப் எவ்ரி ஒன் இயர் அண்ட் ஆல் மை மைகோ ஆர்டிஸ்ட் அகேன் ஐ ஆல்சோ ஃபீல் லைக் டெல்லிங் எவ்ரிபடிஸ் நேம் லத்திகா லதிகா ஈடுபுல் ஜாப் மீனாட்சி அண்ட் எவ்ரி ஒன்

டு கே லவ் ஸ்டோரி இந்த படத்தோட டீம் ஒரு கேக் அப் பண்ண போறாங்க பத்திரிகை